நாம் காணொலியில் காணும் பகுதி திருச்சி மாவட்டம் மணப்பாறை மற்றும் தமிழகம் தழுவியலில் பல இடங்களில் இது போன்ற சம்பவங்கள் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஆடு மாடுகள் குறுக்கே வருவது, நாய் வளர்ப்பு பிராணிகளை சாலையிலே திரிய விடுவது, இது போன்ற சம்பவங்கள் நடந்தேறி வருகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். இதை குறித்து சமூக ஆர்வலருடைய கருத்து என்னவென்றால், இது போன்ற வளர்ப்பு பிராணிகளை மாடு, நாய் போன்றவற்றை சாலைகளில் திரிய விடுவோர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, நாய்களை சங்கிலி போட்டு கட்டி வைக்க வேண்டும், மாடுகளை கயிறு போட்டு கட்டி வைக்க வேண்டும். இது போன்ற பராமரிப்புகளை வளர்ப்பு பிராணிகள் உரிமையாளர்கள் செய்ய வேண்டும். தவறும் பட்சத்தில் நாய்கள் குறுக்கே வரும்பொழுது விபத்துகள் ஏற்படுகிறது, உயிரிழப்பும் ஏற்படுகிறது. இதன் மீது ஆகும் அனைத்து செலவினங்களும் இழப்பீடுகளும் அந்த வளர்ப்பு பிராணிகளின் உரிமையாளர்கள் கட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளனர். மேலும் இது போன்ற சம்பவங்களுக்கு கடுமையான சட்ட விதிமுறைகளை, சாலை விதிமுறைகளை அரசு கொண்டு வர வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் வினவி வருகின்றனர்.